கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம் தேவன் ரட்சிக்கப்பட்ட நம்மை சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய முறையில் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சகல ஆசீர்வாதம், இதை இப்பொழுதுள்ள ஆவிக்குரிய சபைகளில் நாம் போய் விசாரித்தால் அல்லது கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலக ஐஸ்வர்யம்தான் சகல ஆசிர்வாதம், இந்த உலகத்தில் நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் சகல ஆசிர்வாதம், இந்த உலகத்தில் நிறைவாக வாழ்வதுதான் ஆவிக்குரிய ஆசிர்வாதம், சகல ஆசிர்வாதம் என்று சொல்வார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிற சகல ஆசீர்வாதங்கள் என்னென்ன என்பதை இந்த காணொலியிலே நாம் பார்க்கலாம். முதலாவது, அதே எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். நாம் இந்த உலகத்திலே நிறைய மனிதர்கள் வாழ்கிறோம். ஆனாலும் எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்படுவதில்லை. தேவன் யாரையெல்லாம் தெரிந்து கொண்டிருக்கிறாரோ அவர்களை மாத்திரம்தான் அவர் ரட்சிப்புக்குள்ளே நடத்துகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தருகிறார். அதே எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 4வது வசனத்திலே ரட்சிக்கப்பட்டவர்களை பரிசுத்தமாக்கி இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. எதிலிருந்து பரிசுத்தம்? நாம் இந்த உலகத்திலே பாவத்தில் வாழ்கிறோம், பாவத்தின் பிடியில் வாழ்கிறோம், பாவத்தின் தண்டனையிலே வாழ்கிறோம். இந்த மூன்று காரியங்களிலிருந்தும் நாம் விடுதலையாக வேண்டுமென்றால் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். நாம் ரட்சிக்கப்படும் போது நம் தேவன் நமது பாவங்களை மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறார் என்று 4வது வசனம் சொல்கிறது. அதே 4வது வசனம் குற்றமில்லாத ஆட்களாக நம்மை மாற்றி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குற்றமில்லாதவர்கள். இந்த உலகத்திலே வாழ்கிற போது நாம் செய்கிற தவறுகள், பிறருக்கு நாம் செய்கிற குற்றங்கள், இவைகள் மூலம் நாம் பாவிகளாகிறோம். ஆனால் நாம் எப்பொழுது ரட்சிப்புக்குள் வழிநடத்தப்படுகிறோமோ அப்பொழுதே நாம் குற்றமில்லாதவர்களாக ஆக்கப்படுகிறோம். எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 6வது வசனத்திலே ரட்சிக்கப்படுகிறவர்கள் சுவிகார புத்திரர்கள் என்று சொல்லப்படுகிறது. நம் பிதாவாகிய தேவனுக்கு நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் ஒரே பேரான குமாரனாக இருப்பது போல நம்மையும் ரட்சிக்கப்பட்ட நம்மையும் அவர் சுவிகார புத்திரர்களாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், இது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த ஆசீர்வாதத்தின் மகிமை, அந்த ஆசீர்வாதத்தின் பெருமை, அந்த ஆசீர்வாதத்தின் உச்சம் உங்களுக்கு தெரியும். எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 7வது வசனத்திலே மீட்டு கொள்ளப்பட்டவர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. சகல ஆசீர்வாதத்தில் மீட்டு கொள்ளப்படுதலும் இருக்கிறது. எதிலிருந்து மீட்டு கொள்ளப்படுகிறோம் என்று பார்த்தோமானால், நாம் செய்த பாவத்திலிருந்து மீட்டு கொள்ளப்படுகிறோம். நாம் செய்த பாவத்தின் காரணமாக நமக்கு கிடைக்க இருந்த நரக தண்டனையிலிருந்து நாம் மீட்டு கொள்ளப்படுகிறோம். ஆக ரட்சிக்கப்படுகிறவர்கள் பாவத்திலிருந்தும் பாவத்தின் தண்டனையிலிருந்தும் மீட்டு கொள்ளப்படுகிறார்கள். 7வது வசனம், பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ரட்சிக்கப்படாதவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது. ஏனென்றால் அவர்கள் விசுவாசிப்பதில்லை, அவர்கள் மனம் திரும்புவதில்லை, அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் நாமத்தை அறிக்கை செய்வதில்லை, அவர்கள் ரட்சிக்கப்படுவதில்லை. அதனால் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதே இல்லை. ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கின்றன என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஆசீர்வாதம். எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 12வது வசனத்திலே முன்குறிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படுகிறவர்கள் முன்குறிக்கப்பட்டவர்கள். நாம் சில காரியங்களில் பேசும்போது இதெல்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம். அதன்படி நாம் ரட்சிக்கப்படுவதற்கு நம் தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார். ஒரு குழுவிலே அல்லது ஒரு கூட்டத்திலே ஒரு மக்கள் திரளிலே முன்குறிக்கப்பட்டவர்களாய் நாம் இருப்பது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். 13வது வசனத்திலே முத்திரை போடப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படுகிறவர்கள் முத்திரை போடப்பட்டவர்கள். இந்த வேத வசனத்தின்படி நாம் எப்பொழுது ரட்சிக்கப்படுகிறோமோ அப்பொழுதே பரிசுத்த ஆவியானவரால் நாம் முத்திரை போடப்படுகிறோம். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழி நடத்துவது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்று நாம் புரிந்து கொள்வோம். 14வது வசனத்திலே சொந்த ஜனமாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ரட்சிக்கப்படுகிறவர்கள் நம் தேவனுக்கு சொந்த ஜனமாய் மாறிவிடுகிறார்கள். ரட்சிக்கப்படாதவர்கள் அவருக்கு சொந்த ஜனமில்லாமல் இருக்கிறார்கள். அப்பொழுது ரட்சிக்கப்பட்ட நாம் அவருடைய உறவாக, அவருடைய பிள்ளைகளாக மாறிவிடுகிறோம். இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு எவ்வளவு முக்கியமானது என்று தெரிந்து கொள்ளுங்கள்.
14வது, நாம் ரட்சிக்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவரை அச்சாரமாய் தந்திருக்கிறார். இந்த அச்சாரம் என்பது நாம் உலக வழக்கிலே பேசிக்கொள்ளுகிறபடி முன்தொகை, முன்பணம் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படியென்றால் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு பரிசுத்த ஆவியானவரையே நமக்கு அச்சாரமாக தேவன் கொடுத்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அதே எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 18வது வசனத்தில், நாம் பரலோகத்திலே சென்று சேர்ந்து நித்திய ஜீவனை பெறுவோம் என்ற நம்பிக்கையை பெற்றவர்களாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் இருப்பார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா என்று நீங்கள் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா, சகல ஆசீர்வாதங்களுக்குள்ளும் நடத்தப்படுகிறீர்களா என்று நீங்கள் உங்களை உணர்ந்து கொள்ளலாம். அதே எபேசியர் நிருபம் 1வது அதிகாரம் 19வது வசனத்தில், நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பையும் பிதாவாகிய தேவனின் அன்பையும் பரிசுத்த ஆவியானவரின் அன்பையும் நாம் புரிந்து கொள்வதற்கான வல்லமையை இந்த ரட்சிக்கப்பட்ட மனிதர்களுக்கு தேவன் தருகிறார். ஆக சகல ஆசீர்வாதங்கள் என்பது இந்த உலகத்தின் பார்வையிலே உள்ளபடி கார், பங்களா, வீடு, நகை, பேங்க் பேலன்ஸ், சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, இவையெல்லாம் ஆசீர்வாதங்கள் கிடையாது. இது பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். இந்த ஆசீர்வாதங்கள் பூமியிலேயே அழிந்துவிடும். ஆனால் நான் மேற்சொன்ன காரியங்கள், அதாவது தெரிந்து கொள்ளப்பட்டிருக்க வேண்டும், இது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்க வேண்டும், தேவனால் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், தேவனால் நாம் குற்றமில்லாதவர்களாக்கப்பட்டிருக்க வேண்டும், தேவனால் நாம் சுவிகார புத்திரர்களாக ஏற்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், தேவனால் நாம் பாவத்திலிருந்து மீட்டு கொள்ளப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், தேவனால் நாம் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், தேவனால் நாம் முன்குறிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், தேவனால் நாம் முத்திரை போடப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், தேவனுக்கு நாம் சொந்த ஜனமாக இருக்க வேண்டும், தேவனால் நாம் அச்சாரமாய் பரிசுத்த ஆவியானவரை பெற்றவர்களாய் இருக்க வேண்டும், தேவனால் நாம் பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை பெற்றவர்களாய் இருக்க வேண்டும், தேவனுடைய அன்பை புரிந்து கொள்கிற வல்லமையை நாம் பெற்றிருக்க வேண்டும். மேற்சொன்ன இத்தனை காரியங்கள் தான் சகல ஆசீர்வாதமே ஒழிய, உலகத்திலே இப்பொழுது தங்களை ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லிக் கொள்கிற இந்த பெந்தகோஸ்தே சபை போதகர்கள் போதிக்கிறபடி உங்களுக்கு உலக ஐஸ்வர்யங்கள் ஆசீர்வாதங்களே கிடையாது. ஏனென்றால் அது இந்த உலகத்துடனே அழிந்து போகும். நான் சொன்ன இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு இருந்தால் நாம் பரலோகத்திலே நம் பிதாவாகிய தேவனோடும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரோடும் பரிசுத்த ஆவியானவரோடும் நித்திய காலத்திற்கும் நித்திய ஜீவனை பெற்று பரலோகத்திலே நாம் சந்தோஷமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட சகல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். அது உங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது என்று மேற்சொன்ன காரியங்களிலே உங்களுக்கு புரிந்திருக்கும். நீங்கள் சீக்கிரம் ரட்சிக்கப்பட விரும்புகிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன்.